நம்ம மோடிஜினா மோடிஜி தான் பா. என்ன மாதிரியான ஆள் இல்ல நம்ம மோடிஜி. இந்த பக்கம் அதானி, அம்பானி, அதுக்கப்புறம் பெரிய பெரிய முதலாளிகள், அவங்க குழந்தையெல்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு பிஎம் ஆபீஸ்லயே கூப்பிட்டு வச்சு அவர் விருந்து வைப்பாரு, அவங்க கூட விளையாடுவாரு. ஆனா ஓட்டு போட்ட மக்களோட குழந்தைகள் வந்து வேலிக்கு, அதுவும் முள் கம்பி பொருத்தப்பட்ட வேலிக்கு அந்த பக்கத்துல இருந்து கையை அசைக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவர் வந்து அவங்க கையை கூட டச் பண்ண மாட்டாரு. கையை அப்படியே காட்டிட்டு அவர் விளையாட்டை ஷோ காட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம பாரத பிரதமரை நினைச்சா எவ்வளவு பெருமையா இருக்குல்ல. ச்சே, பாரத பிரதமர் பாரத பிரதமர் தான்யா. இந்த மாதிரி ஒரு பாரத பிரதமர் கிடைக்கிறதுக்கு எந்த ஜென்மத்துல எந்த யுகத்துல நான் வந்து இவ்வளோ கெட்டது பண்ணியிருப்பேன், இவ்வளோ நல்லது பண்ணியிருப்பேன்னு தெரியல. ஏன்னா பெரிய பெரிய முதலாளிகள் குழந்தைய கூப்பிட்டு மடி மேல உட்கார வச்சு கொஞ்சிறாரு. ஓட்டு போட்ட மக்களின் பிள்ளைகளை வந்து முள்கம்பிக்கு அந்த பக்கம் நின்றுட்டு தொடாம விசிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப பெருமையா இருக்கு.